ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே கர்த்தருடைய ஆவியானவங்களுக்கு கொடுத்ததான AJ Power Ministryயின் சார்பிலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில்லை. என் இருதயம் கர்த்தருக்குள் மகிழ்கிறது. ஒவ்வொரு நாளும் காண்கின்றீர்கள். இதை மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். கர்த்தருடைய வார்த்தை தேசமெங்கும் திருச்சபை எங்கும் கடந்து போகட்டும். கர்த்தருடைய ஆவியானவர் மகிமைப்படுவாராக. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. போகட்டும் எனக்கு அருமையானவர்களே, கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராய் இன்றைக்கு நாம் கடந்து போவோமா? சங்கீத புத்தகம், திருப்பாடல் புத்தகம் 113ஆம் அதிகாரம் 9வது இறை வார்த்தை. சந்தோஷமான பிள்ளை தாட்சியாய் மாற்றுவார். சந்தோஷமாய் மலடியையும் தேவன் சந்தோஷமான பிள்ளை தாட்சியாய் மாற்றி அவள் வீட்டிலே குடியிருக்க பண்ணுகிறாரா. இன்றைக்கு கர்த்தருடைய வீட்டில் இருக்கிற நீங்களும் நானும் ஏதோ ஒரு வகையிலே மலட்டுத்தன்மை இருக்கிறது. ஆவிக்குரிய பகுதியில் ஏதோ ஒரு பகுதியில் சரியா வேதத்தை வாசிக்க முடியல, சரியா தேவனை ஆராதிக்க முடியல, சரியா தேவ சமூகத்திலிருந்து கூடி ஜெபிக்க முடியல. முடிவெடுக்கிறோம், தீர்மானம் எடுக்கிறோம், திட்டங்கள் செய்கிறோம், ஆனால் இருக்க முடியவில்லை. என் வேதம் சொல்லுகிறது, இன்றைக்கு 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 அந்த வீட்டிலே, ஆண்டுடைய வீட்டிலே குடியிருக்க பண்ணுவா. மலடியை கூட ஒருவேளை கற்பத்தின்கனி இல்லாமல் கண்ணீரோடு கூட நீ கடந்து வருவாய் என்று சொன்னால், இன்றைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் உன்னை ஆசீர்வதிக்கிறார். மகளே, என் அன்பு மகளே, என் அன்பு மகனே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தங்கச்சி, உன் மேலே கர்த்தருடைய ஆவியானவர் கரிசனையோடு தன்னுடைய கரத்தை வைத்து ஆசீர்வதிக்கிறார். இந்த மாதம் நீ கர்ப்பத்தின் கனியை சுமக்கிற மாதமாக இருக்கும். ஹல்லேலூயா. இந்த நாள் அது ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கும். பயப்படாதே, கலங்காதீரே. மருத்துவர்கள் சொல்லிவிட்டார்களோ, இதோ உன் சரீரத்தின் நிமித்தம் உனக்கு கர்ப்பத்தின் கனி இருப்பதில்லை என்று சொல்லிவிட்டார்களோ, கலங்காதீரே. கடந்த வருடம் தொடக்கத்திலே 6 வருடம் குழந்தை இல்லாமல் ஒரு அருமையான மகள் வந்தாள். எங்களுடைய பகுதியில் இருக்கிறது அவர்களது இல்லம். எனக்கு அருமையான கண்ணீரோடு சொன்னார், என் கணவர் கப்பலுக்கு போகிறாங்க, இப்போ கப்பலுக்கு போகாமல் இருக்கிறாங்க 2 வருடமாக. பல ட்ரீட்மெண்ட் எடுத்தோம், ஒன்றும் நடக்கவில்லை. 17 நாள் கண்ணீரோடு இருந்தாள். கர்த்தருடைய ஆவியானவருடைய சமூகத்தில் ஒவ்வொரு நாளும் அரை மணி நேரம் 1 மணி நேரம் காத்திருந்து ஜெபிப்பேன் என்று சொல். உன் சரீரத்தில் உன் வயிற்றிலே கை வைத்து, இந்த வயிற்றிலே ஆண்டவர் கொடுக்கின்ற கற்பத்தின் கனியை நான் சுமப்பேன் என்று சொல். உன் வீட்டிலே சந்தோஷமாய் நீ குடியிருப்பாய் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சொன்ன வார்த்தையை சொல்லி அனுப்பி வைத்தோம். அவளிடத்தை கேட்டேன், உனக்கு என்ன வேணும், எப்படி வேணும்? அன்னாள் ஆண் குழந்தை கேட்டால் நீ ஆண்டவர்கிட்ட எப்படிமா கேட்பேன்னா? அவள் சிரிச்சுக்கிட்டே சொன்னா, 6 வருஷம் அண்ணா எனக்கு குழந்தை இல்லை, 2 குழந்தை இருந்தால் நல்லா இருக்கும்னு சொன்னார். எல்லாரும் பக்கத்தில் இருக்கவங்களாம் சிரித்தாங்க. சொன்ன வார்த்தையின்படி அவள் சொன்ன வார்த்தை பரலோகம் கேட்டது. 6 வருடங்கள் இருந்தவள் கடந்த வாரத்திலே நான் நடந்து வந்து கொண்டிருந்தேன் ஒரு கடை பக்கத்தில். பிரதர் பிரதர் அண்ணா அண்ணான்னு ஓடி வந்தா. என்னம்மா எப்படிம்மா இருக்கான்னு ரொம்ப நாள் ஆச்சா பார்த்தேனே. அம்மா வீட்டில் இருந்தேன், ஆண்டவர் என்னை ஆசீர்வதிச்சிருக்காரு, ரெட்டை குழந்தை பிறந்திருக்கு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவள் சொன்ன வார்த்தை, கர்த்தர் எனக்கு 2 பிள்ளைகளை கொடுத்திருக்கிறார். ஒரு குழந்தைக்காய் கண்ணீரோடு இருந்தேன், 2 குழந்தையை கர்த்தர் கொடுத்தார் என்று சொல்லி. எத்தனை சந்தோஷம் பாருங்கள். இதுதான் வேதம் கொடுக்கிற மகிழ்ச்சி. மலட்டு தன்மையை கர்த்தர் மாற்றுகிறார். இன்றைக்கு ஒருவேளை ஆவிக்குரிய காரியத்தில் மலட்டுத்தன்மை இருந்தாலும் இன்றைக்கு கர்த்தர் மாற்றுவார். ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருங்கள், ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருங்கள். ஒருவேளை கொஞ்சி மகிழ எனக்கு ஒரு குழந்தை செல்வம் இல்லை என்று சொல்லி கண்ணீரோடு இருக்கின்றார்களா? முதிர் வயதிலும் எலிசபெத்திற்கு ஒரு கற்பத்தை கொடுக்க முடியும் என்று சொன்னார். உன்னை ஆசீர்வதிக்கிறது ஆண்டவருக்கு அற்பமான காரியம். நிச்சயமாக நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்க ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் சொன்ன தேவன் உன் பக்கத்தில் நிற்கிறார். உன் சிரசில் கை வைத்து உன்னை ஆசீர்வதிக்கப் போகிறார். என்னோடு கூட இணைந்து ஜெபிப்பாயா? என் அன்பு மகளே, என் அன்பு மகனே, நீ பலுகி பெருகுவாய். ஜெபிப்போம், கண்களை மூடுவோம். ஒரு நிமிடம் நாம் ஆண்டவருக்கு முன்னதாக நாம் சிறிய ஜெபத்தை ஏறெடுப்போம். மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். என்றைக்கும் உடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு மேலும் உடைய வல்லமை இறங்கட்டும். விசேஷமாய் கொஞ்சி மகிழே எனக்கு ஒரு குழந்தை செல்வம் இல்லை, அம்மானு கூப்பிடுறதுக்கு ஒரு குழந்தை இல்லைன்னு சொல்லி கதறி கண்ணீரோடு நிற்கிற என் அன்பு மகளுக்காய், என் அன்பு மகனுக்காய் பாரத்தோடு ஜெபிக்கிறோம் அப்பா. அவள் கற்பத்தை அடைத்து வைத்திருக்க எல்லா பிசாசின் கிரிகளையும் எல்லா அந்நிய நுகங்களையும் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே பரிசுத்தாவின் வல்லமை கொண்டு இயேசுவின் ரத்தத்தை உடைக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் அற்புதம் நடப்பதாக. மலடியை சந்தோஷமான பிள்ளை தாட்சியாய் மாற்றுகிற தேவன் வேத வசனத்தை என் அன்பு பிள்ளைகள் மேல் வைத்து ஜெபிக்கிறேன். அற்புதம் செய்து மகிழப்படும். எல்லா மகிமையும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு இரட்சகரின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.